Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு ஒரு நாலு தரம் மாறி மாறி வீடியோ கதைச்சு கதைச்சு வீடியோ மாறி எடுத்தாச்சு. கட் பண்ணி கட் பண்ணி இப்பயாவது ஒழுங்காக எடுப்போம். வழமை போல் இந்த கிழமையும் பாம்பீச் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வீடியோ செய்ய வந்தாங்க. பாம்பீச் ரெஸ்டாரண்ட்டுன்ற சாப்பாட்டை சாப்பிட்டு பார்த்து சொல்ல போகிறேன் எப்படி இருக்குண்டு. வளமையான ரிவ்யூ தான் இது. எங்கே இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். யூகேல வந்து வெம்பிலி என்ற இடத்துல ஈலிங் ரோட்டில் இருக்குது. ஈலிங் ரோட்டில் பெஸ்ட்ஃபோர்ட் கேஷங்கரைக்கு பக்கத்தில் இருக்குது. தமிழற்ற ஒரு சிட்டி இது வந்து வெம்பிலி வந்து தமிழற்ற ஒரு மெயின் சிட்டி. யூகேல தமிழ் ஆட்களாக இருந்தால் வெம்பிலி வந்து தான் போவாங்க. ஏன்னா வெம்பிலி ஒரு அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான இடம். சாரி வாங்குறது, நகை வாங்குறது, உடுப்பு வாங்குறது, மரக்கறி சாமான் எல்லாமே ஊரில் இருந்த ஃபீலிங்கில் இருக்கணும்னா வெம்பிலிக்கு வாங்க, ஊரில் இருந்த ஃபீலிங்லேயே இருக்கலாம். வாங்கோ உள்ளுக்கு போய் பார்ப்போம். இந்த கடைக்கு கார் பார்க் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பின்பக்கம் வந்து ஒரு பெரிய பில்டிங்கு கீழே இருக்குது கார் பார்க். பே பண்ணி தான் பார்க் பண்ணணும். பட் பாதுகாப்பான கார் பார்க். நீங்கள் கொண்டு வந்து காரை பார்க் பண்ணி போட்டு தாராளமாக வரலாம், வந்து சாப்பிட்லாம். சாப்பாடு அவ்வளவு செமையாக இருக்கும். வாங்க உள்ளுக்கு போய் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
நம்ம போட்டுட்டு
தம்பி இங்கே வாயா. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
யா சந்தோஷ் நல்லா இருக்குண்ணே.
நல்லா நல்லா இருக்கிறீங்க. வழமை போல் இந்த கிழமையும்
ஓ எடுத்துடலாம்.
ஒரு வித்தியாசமான ஒரு ரிவ்யூ செய்வோம்.
ஆ அந்த டைம் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன்.
இல்லைங்களே?
இல்லை எப்போவுமே நீங்கள் தான் சொல்கிறீங்க, இப்போ நான் சொல்கிறேண்ணே.
ஓ தாங்களும் ஏதாவது ஓ நீங்களே சொல்லுங்கள் என்ன பெஸ்ட் உங்களோட பெஸ்ட்டில் தாங்க.
நம்மளோட தந்தூரி எடுங்கண்ணே. தந்தூரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஓ மிக்ஸு கிரில் போடுவோம்.
தந்தூரி தந்தூரி முதல் வீடியோ செய்கிறேன் நாங்கள்.
அதில் வந்து சிக்கனு, மட்டனு, ப்ரான்ஸு எல்லாமே தந்தூரில் குக் பண்ணி, ஆனால் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எடுக்கும்.
ஓகே ஆ ஓகே தந்தூரி ஒன்று தாங்க, ஸ்டார்டர் தந்தூரி தாங்க.
பட் வந்து நல்லா சாப்பிட்லாங்க, நல்ல ஃபுட். ஓகே ஓகேவா? ஆ கொடுத்துடலாம்.
மற்றது சாப்பிட்றதுக்கு எனக்கு நல்ல உரைப்பாக எங்களோட பன்னி ஸ்டைலில் இருக்கணும்.
சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு எப்படி இந்த ஆ ஓ அப்போ வந்து இறால் எடுத்தீங்களா? ப்ரான்ஸ் ப்ரான் பிரட்டல் மாதிரி போட்டுருவோம்.
ஓ ரா இறால் பிரட்டல் நாங்கள்.
ஓ ப்ரான் பிரட்டல் போட்டுருவோம்.
வேறு வேறு என்ன உண்டு என்ன உண்டு?
அதுக்கு வந்து நம்ம ப்ரான் பிரட்டல் எடுத்தால் அதுக்கு வந்து பரோட்டாண்ணே.
பரோட்டா.
அப்படியே அந்த கொஞ்சம் பரோட்டா பிச்சு ப்ரானில் வச்சு சாப்பிட்டு நூல் பரோட்டா, நூல் பரோட்டா நல்லாயிருக்கும்.
ஓகே, எந்த பரோட்டா? ரெண்டு பரோட்டா வச்சு நார்மல் பரோட்டா, நூல் பரோட்டா. ஓகே, நூல் பரோட்டா,
இப்போ சாதாரண கறி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வீச்சு பரோட்டா இருக்கும். இந்த மாதிரி எடுத்திங்கன்னா நூல் பரோட்டா நல்லாயிருக்கும்.
நூல் பரோட்டாவும்
ஆ ப்ரான் பிரட்டல்,
இறால் பிரட்டலும் குடல் பிரட்டலும் தான்.
ஓ குடல் பிரட்டல் ஒன்று.
குடல் பிரட்டலும் தான்.
ஆ ஓகே போட்டுருவோம்.
குடிக்கிறதுக்கு
குடிக்கிறதுக்கு வந்து நம்மகிட்ட வந்து ஸ்பெஷல் மாக்டெயில் வந்து நம்ம வந்து கிரான்பெரியை வச்சு பண்ணியிருக்கிறோம். கிரான்பெரி ஜிஞ்சர் ஃபிஷ்ஷின்னு சொல்லி அது கொடுத்துருவோம்.
ஓகே.
கொஞ்சம் ஸ்வீட்டியாக இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது நல்லா
மற்ற இஞ்சி சாப்பிட்டா இந்த இவ்வளோ சாப்பிட்ற சாப்பாடு இஞ்சி சாப்பிட்டா கொஞ்சம் வெட்டி கொண்டு தானே போகணும், கொழுப்பை வெட்டும்.
ஓ கொடுத்துடலாம். ஆ கொடுத்துருவோம்.
ஓகே, ஆகிட்டே தான் நான் டைம் இழுக்காத, உங்களுக்கு நீங்களும் பிஸியாக இருக்கிறீர்கள்.
ஆனால் ஒரு இருபது நிமிஷம்ண்ணே, கொஞ்சம் வந்து காமாக இருந்து கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருங்க, நல்லபடியாக கொடுத்துரும், நல்ல ஃபுட்டாக கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை.
ஓகே ஓகே, தந்தூரி தந்தூரிக்கு நூடுல்ஸ். ஓகே சூப்பர்.
ஓகேவா?
குடிக்கிறதுக்கு ஜூஸை தந்துட்டு அப்படியே தாயா.
ஓ எல்லாமே கண்டிப்பாக கொடுத்துருவோம். ஆ இதை எடுத்துருவா, ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிடலாம் நீங்கள்.
ஓகே, இதெல்லாம் தேவையில்லை, இல்லை இனி தேவையில்லை, இதெல்லாம் தேவையில்லை.
நன்றி நன்றி நன்றி.
கொண்டாந்து அப்படியே பரவி வச்சிங்கன்னா நான் சாப்பிட்ற மட்டும்தான் வேலை.
ஓகே
ஓகே தாயா, ஐயா கொண்டு வாயா. என்ன பேர் இதுக்கு? என்ன பேர்?
ஆனால் cranberry ginger fizzy drink.
Okay, cranberry ginger ஃபிஷரிங். பாருங்க, இஞ்சி எல்லாம் வெட்டி அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இதுக்கு பேர் வந்து கிரான்பெரி ஜிஞ்சர் ஃபிஷரிங்காம். நல்லா இருக்கு, இஞ்சியெல்லாம் வெட்டி போட்டிருக்கு. இது மெயினாக எவ்வளோ பண்ணதுன்னா இவ்வளோ கொழுப்பு இறைச்சியெல்லாம் சாப்பிட போகிறோம், கொஞ்சமாவது இஞ்சியை சாப்பிட்டு சமைக்க வைப்போம் கொண்டு பார்ப்போம். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒரு தித்திக்கு மினிப்போட இருக்குது. ஒரேடியாக குடித்தா குடிச்சு முடிச்சிடுவேன். சாப்பாடு வர விட்டு அதுக்கு பிறகு இடையில குடிப்போம். கொண்டு வாயா கொண்டு வாயா கொண்டு வாயா கொண்டு வாயா. போடே.
தந்தூரி மிக்ஸ் கிரில் ஓகேவா?
இது என்னன்றாப்பா இவ்வளோத்தையும் சாப்பிட போகிறோம்? இதே பெரிய ஒரு டிஷ் மாதிரி இருக்குது. தந்தூரி மிக்ஸ் கிரிலாம் பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சிக்கன் நல்ல பெரிய இறால், அதே மாதிரி கோழி, ஆட்டுண்ட ஷாப், மட்டன் விழா எலும்பு ஷாப், மற்றது கீழுக்கு நல்ல ஒரு மீன் ஒன்று வச்சுக்கிறாங்க, பெரிய மீன். அது அங்கே வருகிறதே இல்லை, கையால் தான் எடுக்கணும். காட்டுறேன் பெரிய நல்ல மீன். கோழிக்கால் சாப்பிட்டு போட்டு சொல்ல போகிறேன். ரெண்டு வகையான சோஸ் வந்திருக்கணும், பார்ப்போம். இது ஒரு வகை சோஸ், மற்றது இன்னொரு ஐட்டம். ரெண்டையும் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆரம்பத்தையே கோழியில் தொடங்குவோம். கேமராக்காரன் பாய் விட்றான். நல்லா இருக்குது, மசாலாவில் ஊறி நல்லா இருக்குது கோழிக்கால். இறாலை பாருங்க, நெருப்பில் எப்படி சுட்டுக்கலாம் இறாலண்டு. இறாலையும் சாப்பிட்டு பார்ப்போம். ஆ சட்டப்படி சாமான் இறால். சிக்கனோட ஒப்பிட இறால் சூப்பராக இருக்குது. பெரிய அரைக்குழாண்ட ஒரு மீன் பீஸாக போட்டுருக்காங்க பாருங்க. அரைக்குழாண்ட ஒரு மீன் பீஸ். இந்த மசாலாலாம் அப்படி பிரட்டி ஊறி இருக்குது. எப்படி ஊறி இருக்குன்னு பாருங்க. நல்ல டேஸ்டாக இருக்குது ஊறி. அவ்வளோவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது சாப்பாடு. ஆட்டின சொப்பை பாருங்க. இதுக்கு சோஸ் வரைக்கும் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது சாப்பிட்றேன். ராத்திரம் சாப்பிட்ட மாதிரி கடிச்சு இழுத்து சப்பி சாப்பிட்டாதான் ஆட்டு சோப் சாப்பிடக்கூடிய அடையாளம் சூப்பராக இருக்குது. ஆடும் மீனும் இறாலும் சூப்பராக இருக்குது. சிக்கன் டேஸ்ட் கொஞ்சம் பிடிக்கிறேன் எனக்கு. நான் சும்மாவே சிக்கன் சாப்பிட்ற குறைவு. இதில் வந்த வழியை சாப்பிட்டு பார்க்குறேன். சிக்கன் டேஸ்ட் பிடிக்கல. இறாலும் ஆடு தான் சூப்பராக இருக்குது. மீனை ட்ரை பண்ணி பார்க்குறேன். பச்சை சோஸ் ட்ரை பண்ணி பார்ப்போம். மைனஸ் மயோ ஐட்டம் நல்லா இருக்குது. மீனை இப்படி எடுத்து இப்படி சாப்பிடணும். பாருங்க, இப்படி சாப்பிடணும். இப்படி எடுத்து இப்படி சாப்பிடணும் மைனஸில். ஆ இங்கிறமா இருக்குது. ம் இறாலுன்ற சைஸை பாருங்கள், எந்த பெரிய இறாலுன்னு பாருங்கள். இறாலுன்ற சைஸை பாருங்கள், எப்படி சூப்பர் இறாலுன்னு பாருங்கள். இறாலா இங்கிறமா இருக்குது. சூப்பர் ஜாமான் சாப்பிட்டா. ம் நன்றி நன்றி. சோசெல்லாம் ஊற்றுன்னு சொல்லி சுசு எல்லாம் கொண்டு வந்து பண்ணியிருந்தாரான். நல்லா தான் இருக்குது. சிக்கன் ட்ரை பண்ணி பார்ப்போம். சிக்கன் உண்மையாகவே நான் நார்மலாக சிக்கன் சாப்பிட்ற விருப்பம் இல்லை. தந்தூரி ட்ரை பண்ண போகிறேன். எனக்கு டீசெண்டாக சாப்பிட தெரியாது, ஸ்டைலாக சாப்பிட தெரியாது. சாப்பாடுண்டா ரெண்டு ரெண்டு வாட்டுக்கு பழுப்பேன். சாப்பிட்றாங்கன்னு வந்துட்டோம்னா நீ கௌரவமெல்லாம் பார்க்கலாது. சூப்பராக இருக்குது. அவங்க கிடக்கிட இந்த கொழுப்பை கரைக்கிறதுக்கு இந்த சலாட்டையும் சாப்பிடணும். சொல்லப்பட்ட சாமான் தந்தூரி. இவ்வளோத்தையும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. தந்தூரியை சூப்பராக இருக்குது. நான் எல்லாத்தையும் சாப்பிட்டா மற்ற சாப்பாட்டை டேஸ்ட்டை பார்க்கிறாது. அதால் இது அப்படி ஓரமாக வச்சா என் கேமராக்கார தம்பியும் பாவம் தானே, அவனும் ஆண் தானே, அவனும் சாப்பிடுவான் தானே. அப்போ தம்பி சாப்பிடணும். சாப்பிட்டு கொண்டு இருக்கிறீர்களே, அடுத்த கொண்டு வந்துட்டான். கொண்டு வா கொண்டு வா கொண்டா சேட்டா கொண்டா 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 அடுத்த ஓகே. ஆ ஆ இறால் பிரட்டல் வந்திருக்கு, நூல் பராட்டாவும் வந்திருக்குது.
இன்னும் ஒரு பிளேட்டை ஓட பண்ணி எடுக்கிறத விட விட இந்த எலும்புல ஓரமாக வச்சு போட்டு இதே பிளேட்டே ஜூஸ் பண்ணுவோம். சரி, போய் அவங்கள்ட்ட இன்னொரு பிளேட்டை கேட்டால் சரியில்லை தர, அவங்களும் பாவம் தானே. இறால் பிரட்டலும் இறால் பிரட்டலும் நூல் பராட்டாவும். நூல் பராட்டாண்டா என்ன அப்படிங்க? கொண்டாயா, கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா. ஓகே, குடல் பிரட்டல் வன்னி ஸ்டைலில் குடல் ப பிரட்டல் கேட்டிருந்தேன் நான். பாருங்கோ, குடல் பிரட்டல்னு தந்துக்கிறார். நல்ல பச்சை மிளகாயெல்லாம் போட்டு அதே மாதிரி சைடில் வச்சு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. சரியா? நூல் பராட்டான்ற இந்த மீனிங் என்னென்னா, இப்படி இழுக்கும் போது நூல் மாதிரி வரும் பாருங்க. இங்க. மற்ற பராட்டா இப்படி வராது நூலாக. இது நூல் பராட்டான்னு சொல்கிறேன். இங்கே நல்லா இருக்குது நூல் பராட்டா வந்து நல்ல சொப்டாகவும் நல்ல ஒரு இங்கிருதமாக இருக்கும். இந்த நூல் பராட்டாவில் இப்படி ஒரு இறாலை எடுத்து இப்படி வச்சு இந்த ரொட்டியை இப்படி மூடி அப்படியே வெத்தில வச்ச மாதிரி பீடா வச்ச மாதிரி கொடுப்பு வைக்கணும். சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. சரியா? அதே மாதிரி இந்த குடலை அப்படி எடுத்து இப்படி எடுத்து இந்த நூல் பரோட்டாக்கு மேலே அப்படி வச்சு பீடா மடித்த மாதிரி மடித்து சத்தியமாக நூல் பரோட்டாவும் குடல் கறியும் வாங்கி ட்ரை பண்ணுங்க. ஒரு இறாலை வாங்காட்டியும் பரவாயில்ல, குடல் கறியை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது. இறாலும் நல்லா இருக்குது. இறாலோட ஒப்படைக்கல குடல் பெஸ்ட். நான் குடலை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். குடலும் நூல் பரோட்டாவும் இங்கிறத தாளாட்டுது. சத்தியமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நூல் பரோட்டாவும் குடல் கறியும் நல்ல பச்சை மிளகாயெல்லாம் போட்டு எங்களோட வன்னி ஸ்டைலில் பிரட்டி தந்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. நூல் பரோட்டாவும் குடல் பிரட்டலும் அந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கு நார்மலாக பிஸி இல்லை, இன்றைக்கும் கடை அவ்வளோ பிஸியாக இருக்குது. நிறைய சனம் வந்துருக்குது. அங்கே திருப்பி காட்டுங்க ஐயா.
நிறைய ஜனங்கள் வந்து கடை பிஸியாக தான் இருக்குது. அதான் வேண்டிய கடையில் ஸ்பெஷல். எல்லா நாட்டுக்காரருக்கு ஏற்ற மாதிரியும் சாப்பாடு இருக்குது. உங்களை உரைப்பு கூட வேணும் குறைய வேணும்னா சொன்னீங்கன்னா அவை உரைப்பை கூட்டி குறைச்செல்லாம் போட்டு தருவினோம். நான் குடல் பிரட்டெல்லாம் வன்னி ஸ்டைலில் கட்டினான். அதே மாதிரி வன்னியாக்கள் சமைச்ச மாதிரி நல்ல உரைப்பாக சூப்பராக வந்திருக்கு. இறாலை வந்து நோமலாக இறால் பிரட்டு கட்டினான் தந்தவே. எனக்கு இறால் இந்த உரைப்பு காணாது. பட் தரமான டேஸ்ட் நல்லா இருக்குது. நூல் பரோட்டா பாருங்க, கயிறு மாதிரி கலண்டு வருது. இறாலா குடலாண்டு கேட்டால் என்னுடைய தெரிவு குடல் பிரட்டல். இறால் உரைப்பு கொஞ்சம் குறைவாக வேணும்னு சொன்னால் இறாலை வாங்கி சாப்பிடுங்க. எனக்கு உரைப்பு சூப்பராக வேணும். எனக்கு இறால் விட கனவாக சொல்லப்பட்ட சாமான், சாரி கனவான்றன் குடல் சொல்லப்பட்ட சாமான். குடல் எப்படி பொறுமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ம் ஓகே, ஃபுல்லாக சாப்பிட்டு காட்டினா பிறகு வீடியோவில் காட்டினோன்னே ஏங்கி நீங்கள் புறாமப்பட்டு ஏங்கி விட்டீங்கன்னா எனக்கு வயிற்று குத்தலாம் வருது. அதனால் சாப்பிட்டு ஃபுல்லாக முடித்து காட்டையில் நான் பிறகு சாப்பிட்டு முடிக்கிறேன். இப்படியே வச்சுக்கொண்டு முடிக்கிறேன் வீடியோவை. Keddije Kili உதுவும் ஒரு கதையாண்டு. நன்றி.